ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் உறவுகளே, அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், நலமா? நல்லா இருக்கீங்களா? எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதான் நடக்குது. எங்கெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அங்கே தான் போகிறாங்க. நம்ம பேச்சுக்கே மதிப்பில்லாத இடத்துல நாம் மட்டும் என்னங்க பண்ணுறது? நம்ம எந்த லைவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த லைவுக்கு தான் போகிறாங்க. யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அவங்கக்கிட்ட தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயமாக இருக்குது. நம்மக்கிட்ட உனக்கு யூடியூப்பே வேணாம், உனக்கு லைவே வேணாம் அப்படிங்கிறது. அவ்வளோ யோக்கியமாக இருக்கிறவங்க அவங்க மற்ற லைவுக்கு போகாமல் அவங்க வந்து சொல்கிற மாதிரி செஞ்சால் நாமளும் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணுறது எல்லாமே பேடாக பண்ணிவிட்டு நம்மளை மட்டும் கண்டிஷன் போடுறாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதான் மனுஷனுக்கு மனுஷனுக்கு வித்தியாசம் என்னன்னா இந்த மாதிரி தான். சரி, ஓகே. வணக்கம் செல்லம். ஹாய் செல்லம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் மகாராஜன். ஹாய், வணக்கம். ஹாய் மகாராஜா, நல்லா இருக்கியா ராஜா? நாட்டுக்கே ராஜாவா, இல்லை வீட்டுக்கு மட்டும் ராஜாவா, இல்லை உலகத்துக்கே ராஜாவா? சொல்லுங்க மகாராஜா, எந்த இதுக்கு ராஜா? ஹாய், வணக்கம் ராஜா.
ஹாய் வீரமணி அத்தை சொல்லுச்சலாம். அத்தைய ஞாபகம் இருக்கா? அத்தை மேல பாசம் இருக்கா? ம் அத்தைனா சும்மாவா? ம் சரி, செல்லக்குட்டி சமத்துக்குட்டி மகாராஜா சொல்லு ராஜா, இனி வீட்டுக்கு ராஜாவா, ஊருக்கு ராஜாவா, உலகத்துக்கே ராஜாவா, நாட்டுக்கே ராஜாவா, யாருக்கெல்லாம் ராஜா? அத்தையா? பார்வை அடிக்கிறேன். பார்வையிடுகிறியா? சரி சரி, பார்வையிட்டதெல்லாம் போதும். பக்கத்தில் லைக்கு பாக்ஸு சும்மா தான் இருக்குது. ஒரே ஒரு லைக்கு போடு செல்லம். செல்ல குட்டியில் என் சமத்து குட்டி தங்கமே புச்சி குட்டியில். ம் நான் எனக்கு மட்டும்தான் ராஜா. அடிச்செல்லம், நீ உனக்கு மட்டும்தான் ராஜாவா? நான் கூட நாட்டுக்கே ராஜாவா இருப்பியோன்னு நினச்சிட்டேன். ஆன்ட்டி உங்களுக்கு லைக்கு போடலாமா? ஏய், இதெல்லாம் என்னடா கேள்வி? முன்ன லைக்கு போடாமல் வேறு என்ன போட போகிறீங்க? ம் வேறு என்ன போடலான் இருக்கிறீங்க சொல்லுங்கள். ம் சூப்பர் சாட் போடுங்க. சூப்பர் சூப்பர் சாட் போடுங்க. ஏதோ முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா லைக்கு போடுங்க. ம் அதுக்கெல்லாம் கவலை இல்லை செல்லம். போட்டுட்டேன். ஓகே, வணக்கம் அன்பே. ஹாய், வணக்கம் செல்லம். வாசுதேவன், ஹாய் வாசுதேவன். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க செல்லம்? சூப்பர், அழகு குட்டி, லட்சணமாக இருக்கீங்க, செம்மையாக இருக்கீங்கப்பா. வாழ்த்துக்கள். என்ன தெரியலையா? தினசரி நேரடி வரேன். தெரியுமே மகாராஜா செல்லம். மகாராஜா செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கம், உன்னை தெரியாமல் இருக்குமா என்ன? ம் தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது. சண்டைக்காக, சட்டைக்காகவா சண்டைக்காகவா? என்ன சொல்கிறீங்க வாசுதேவன்? ம் அழகாக இருக்கீங்க. கண்ணாடிலாம் போட்டுட்டு சிகப்பு கலர் சட்டை போட்டுட்டு சூப்பராக இருக்கீங்க. அழகு குட்டி, பார்க்க 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது. ம் பொருத்தம் எங்கேயும் போய் பார்க்க தேவையில்லை, உங்களை பார்த்தாவே போதும். ம் மார்ச் முதல் சண்டைக்காக மார்ச் முதல். மார்ச் முதலா? ம் எதுக்கு?
எதுக்குன்னு கேட்டேன். சொல்லு, எதுக்கு? போடி ஆன்ட்டி, என்னோட நீ படிக்கல. ஏ, நான் எங்கே படிக்கல? நீ இப்போ தானே வந்து கமெண்ட் பண்ணுற, உடனே போடி ஆண்டி பிடிக்கலன்ட்டு போனால் என்ன அர்த்தம் சொல்லு. ஃபஸ்ட்டு இப்போ தானே ஒரே ஒரு கமெண்ட். ஆண்டி உங்களுக்கு லைக் போடலாமா? ஹாய் வீரமணி. ஆ, லைக்கு போடிச்சலாம். போட்டுட்டேன் போல். சரி சரி, ஓகே, நான் படிச்சிட்டேன். ஓகேவா? கோவம் போயிடுச்சா? இனிமேல் படிக்கிறேன். இனிமேல் ஒரு கமெண்ட் கூட மிஸ் பண்ண மாட்டேன் செல்லம். எல்லா கமெண்ட்டையும் அழகாக படிச்சிருந்துச்செல்லாம். அதனால் கமெண்ட் போடுங்க மறக்காமல். வாசுதேவன், பானையை போல. ஓ அப்படியா? பானை ஞாபகம் வந்துச்சு போல். அப்படியா? இன்னைக்கு என்ன வந்திருக்கீங்க? ஏன் என்னாச்சு? இன்னைக்கு ஏன் வரக்கூடாதா சொல்லுங்க. சரி அத்தை செல்லம். சரி. மருமகனே மருமகனே வா வா, வலது காலை எடுத்து வச்சு வா வா. அப்படியா மருமகனே? லைக்கு போட்டுட்டேன். வாசுதேவன் லைக் போட்டிங்களா? சரிடி செல்லம், அழகு செல்லம், அழகாக இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அதான் அழகு செல்லுக்கு அன்பான முத்தம். ஓகே வாசுதேவன். ஹாய் செல்லங்களே, அனைவரும் வாங்க செல்லம். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு போடணுமா? லைக்கு போட்டு கமெண்ட் போடணுமா? கமெண்ட் போடணும். ஓகே. எங்கே காணாமல் போயிட்டீங்க? கண்ணே கலைமானே தனிமையில் என கண்டேன் உன்னை நான். எந்த ஊர்? சேலம். சேலம் கண்ணா சேலம். காதலாக பேசத்தேன். அப்படியா? சரி சரி, ஓகே. காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் யாரம்மா நீ இங்கே யாரம்மா, கோபங்கள் இன்னும் இங்கு ஏனம்மா.
சேலம் கண்ணா, சேலம் தெரியும்ல? சேலம் தெரியுமா தெரியாதா? ஓமலூர். அப்படியா? நீங்கள் ஓமலூரா? ஹாய் வாசுதேவன், நீங்கள் ஓமலூரா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சொல்லுடி செல்லம், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மகாராஜா, நீங்கள் நைட்டியில் தான் நல்லா இருக்கீங்க. அப்படியா? அப்போ அப்படியே தூக்கி வீசிட்டா? மெசேஜை படிக்க மாட்டேங்கிறீங்க. வேறு லைவ் போகிறேன் பொடி. ஏய், அடி வாங்க போகிற. நான் தான் படிக்கிறேன்னு சொன்னேன்ல வீரமணி, நான் தான் படிக்கிறேன்னு சொன்னேன்ல, படிக்கிறேன், வேறு எங்கேயும் போவேன். எனக்கு இந்த ஒரு எனக்கு எந்த ஊருன்னு சொல்லுங்கள். எனக்கு எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நான் சேலம், ஓமலூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்கேன். நீங்கள் ஓமலூர் தானே? ஆமாம் வாசுதேவன், நான் ஓமலூர் தான். நீங்களும் ஓமலூரா? சொல்லவே இல்லை. ம், ஓமலூரில் எந்த ஏரியா சொல்லுங்கள், எந்த ஏரியா? சரி சரி செல்லம். நான் சரி செல்லம். ம், சரி செல்லம், உன்னை காதலிக்கிறேன் செல்ல மத்தை. அப்படியா? சரி சரி. யாருமே இங்கே சேலத்துக்குள்ளே ஒன்று லைவில் இருக்குன்னு பாருங்கள். நான் யாருன்னு கண்டுபிடிச்சி பிடிமச்சி. யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையேடா. உன்கிட்ட பேசியிருக்கேன். ம், பேசியிருப்பீங்க, ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியலையே. யார் நீ சொல்லு. எனக்கு திருநெல்வேலி. ஹாய் மகாராஜா. திருநெல்வேலியா? தெரியும் தெரியும், நீங்கள் திருநெல்வேலி தான். லைக்கு கமெண்ட் பண்ண மாட்டேன், லைக்கு கமெண்ட் பண்ண மாட்டேன், என்னை மறந்துட்டேன். ஏய், இதெல்லாம் டூ மச்சுடா, நீயே சொல்லுடா. என்ன ஊருடா நீ? அழகு குட்டியில், என் தங்கல்ல, என் புச்சு குட்டியில், சொல்லிடுச்சலாம். ஓமலூர் எங்கே இருக்குது? ஓமலூர் எங்கே இருக்கா? சேலத்துலேருந்து கொஞ்சம் உள்ளடா. ஓமலூர் தெரியலையா? ம், ஓமலூர் தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. சொல்லுங்கள், ஓமலூர் நிஜமாவே தெரியலையா?
நான் தான் நாமக்கல் ரவி. ஓ அப்படியா? ஹாய் நாமக்கல் ரவி, நல்லா இருக்கீங்களா செல்லம்? மாமன் பையனுக்கு அத்தை மகளும். ஆஹா, மாமன் பையனும் அத்தை மகளும் சூப்பர். ஐடியில் என் பெயர் வராது, என் கார் இருக்கும். ஓ, காரை வச்சு கண்டுபிடிக்கணுமா? ம், எனக்கு கார் தெரியாது இல்லையா? வீராசாமி சேனலுக்கு வருவீங்களா? உங்களுக்கு சேனல் இருக்கா? இப்போது பெங்களூரில் இருக்கேன். எங்கள் அப்பா போர் வண்டி போட்டு கொடுத்துருக்கிறார். அப்படியா? காது பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது தான். காது பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே? ம், அப்படியா? ஹாய் செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, தங்கங்களே, என்ன ஆச்சு? யாருமே காணோம். ஆளே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துற மாதிரி ஆச்சு. ஆ ம், மாமன் பையனும் அத்தை மகளும் சூப்பர். ஐடி ஐடியே அழகாக இருக்குது. செம்ம போங்க. வீரமணி, சென்னை வருவீங்களான்னு, சென்னை வருவியான்னு கேட்டேன்டி. அப்படியா? சென்னை வந்து என்ன பண்ண போகிறேன்னு செல்லம்? இப்படியே பேசி பேசியே சரி விடு, சரி விடு. சரி சரி, இந்த லைக்கு கமெண்ட் பண்ணிட்டேன். பண்ணியாச்சா? சூப்பர். அழகு குட்டி. உன் வீடியோ எல்லாம் பார்க்குறது ரொம்ப நாளாச்சு. நான் பார்த்துட்டு வரேன். சரிடி செல்லம், போய் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வா என் தங்கமே. அதுக்கப்புறம் இன்னொன்று, எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, இன்பமான வாழ்க்கை. இது Gokul My Family, அது இன்பமான வாழ்க்கை. ரெண்டு சேனல்லையும் பாருங்கள். ம், அதெல்லாம் விடுங்க செல்லம். வீரமணி அத்தை, நீங்கள் பசி ஆரம்பிச்சிடும். பசி ஆரம்பிச்சிடுமா? சாப்பிட்லையா? சேலம், ஓமலூர், தோப்பூர் வழியாக பெங்களூர் போக வேண்டும். அப்படியா? எப்போ போக போகிறீங்க பெங்களூரு? ஹாய் மகாராஜா, உங்களை நேரில் மீட் பண்ணலாமா? மீட்லாம் பண்ண வேணாம், டெய்லியும் லைவுக்கு வாங்க, லைவ்லேயே பேசிக்குவோம். மீட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? ம், அதனால் லைவ்லேயே பேசிக்கலாமே. எப்போ போக போகிறீங்க பெங்களூரு? ம், செல்ல குட்டி, சமத்து குட்டி இல்லை, என் தங்க குட்டி, புச்சி குட்டி இல்லை, அன்பு இல்லை, அழகு இல்லை, செல்லம் இல்லை, சமத்து குட்டி இல்லை. அத்தை உன்னை காதலிக்கிறேன் செல்லம், காதலுக்காக. அத்தையை காதலிச்சு என்ன பண்ண போகிறேன்? ம். மகாராஜன் தப்பாக நினைக்காதீங்க, சாரி. தப்பாலாம் நினைக்கலைங்க, சாரியெல்லாம் கேட்க வேணாம், தப்பாலாம் நினைக்கல. மீட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? டெய்லி லைவுக்கு வாங்கன்னு சொன்னேன். ம். மாமன் பையனும் அத்தை மகளும், மாமன் பையனும் அத்தை மகளும் சூப்பருங்க. இப்போ தான் தைப்பூச காவடிக்கு வந்தேன். 10 நாள் இருந்தேன் ஊரில். அப்படியா? இங்கே பெங்களூர் வந்து 10 நாள் ஆகுது. அப்படியா? ம். அப்புறம் எந்த ஊருக்கு கிளம்பணும்? சரி அத்தை, நான் உங்களுக்கு அன்பை தருகிறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க. மருமகனே மருமகனே எங்கள் வீட்டு மருமகனே, ம் வாழ வந்த தலைமகனே. மாமா எங்க? மாமன் பையனுக்கும் அத்தை பையனுக்கும் ஹாய். தெரியாதுப்பா, இங்கெல்லாம் அவர் எங்கே இருக்கிறாரோ எங்கே இருப்பாரோன்னு எனக்கு தெரியாது. ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க, வந்துட்டு லைக் போடுங்க. பாட்னா பிகரா? ஹாய் ரகுபதி. என்ன ரகுபதி, ரகுபதி ராஜா சீதாராம்னு ஒரு பாட்டு ஒன்று. அத்தை ஹாய் வீராமணி. அத்தை மாமா எங்க? மாமாலாம் இல்லைடா, விடுங்கடா, அதை பேசவே பேசாதீங்கடா. மாமன் பையனுக்கும் அத்தை மகளுக்கும் கண்ணன். அப்படியா? கண்ணன் என் அண்ணன், அது மாதிரி ஆச்சு. Hi Ravi, hello hello, are you? Hello hello, சுகமா? ஆமாம், நீங்கள் நலமா? How are you? சொல்லுங்க செல்லம்.
அத்த மக சிகப்பா, இந்த அத்திப்பழம் சிகப்பா, ஒரு விளக்கு. அம்மா, குத்து குத்துன்னு குத்துது. என்னமோ கிடக்குது. அப்பா, அம்மா, காலில் குரக்கலி பிடிச்சிச்சு. சாப்பிட்டீங்களா? குத்துது. என்ன குத்துது அத்தை? என்னமோ குத்துது கீழே கிடக்கிறதுல. அம்மா, குரக்கலி பிடிச்சிச்சு கால். சாப்பிடாம இருந்து கால்லாம் இழுத்து இழுத்து பிடிக்கிடுச்சலாம். என்ன கீழே தூண்டும் கண்கள். காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, செல்லம் பட்டாம்பூச்சி கூட்டமா. சாப்பிட்டியா? ஹாய் வாசுதேவன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அம்மா, காலை குரக்கலி பிடிக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்ன கால் குரக்கலி பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோதான். லைவு எவ்வளோ நேரம் ஓடும்? லைவ் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சமைச்சு என்ன சாப்பிட்ட? பானி பீட்ரூட்டு ரச சாப்பாடா? ஓகே. சும்மா வீடியோலாம் அசத்தியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீடியோ இன்னைக்கு தான். அப்படியா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி தான் வீடியோவே பார்த்துருக்கீங்களா? சூப்பர் செல்லம், ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. கால் வலியா? உடம்பு வலியா? காலை குரக்குலின்னு சொல்லுவாங்கள்ல, இழுத்து இழுத்து பிடிக்குது சாப்பிடாம இருந்ததுனால. ஒரு 2 நாளாக சரியாக சாப்பிடவே முடியல. அதான் சாப்பிடாம வந்துட்டேன், கால் இழுத்து பிடிச்சிச்சு.
தூக்கம் வந்தால் போய் தூங்கணும். சதீஷ், தூக்கம்லாம் வரலடி செல்லம். கால் குரக்கலி பிடிச்சிட்டு வலிக்குது. ரொம்ப ரிஸ்க் எடுக்காத. ம். போடி ஆண்டி, என்னோட மெசேஜை நீ பார்க்கல. திரும்பவுமா? திரும்பவும் சண்டைக்கு வராத செல்லம். நீங்கள் தான் பார்க்கணும். காதல் வந்தால் சொல்லி அனுப்பு. அப்படியா? காதல் வந்தால் சொல்லி அனுப்பு. சொல்லி அனுப்புனா என்ன நடக்கும்? நான் நேரடி ஒளிபரப்பு செய்ய போகிறேன். நீயுமா? ம். இன்னைக்கு தெளிவாக பேசுகிறீங்க. இத்தனை நாள் ஒரு மாதிரியாக பேசுவீங்க. அப்படியா? ஏன் இத்தனை நாளாக ஒரு மாதிரியே பேசுகிறேன், இப்போ மட்டும் தெளிவாக பேசுகிறேன்? சொல்லு செல்லம், என்னாச்சு? என்ன மாதிரியாக பேசுகிறேன்? எனக்கு என்ன தெளிவாக பேசுகிறேன்? ஏதாச்சும் வித்தியாசம் தெரிஞ்சா சொல்லு தம்பி, சொல்லு தம்பி, சொல்லு சொல்லு. ஆத்தாடி. ஹாய் ரவி, இன்னைக்கு வீட்டில் யாரும் இல்லையா? எல்லாம் அவங்க அவங்க ரூமில் படுத்துட்டு இருக்கிறாங்க. நான் என் ரூமில் இருக்கிறேன். என் ரூமில் நான் மட்டும்தான். அந்த ரூமில் அம்மா அப்பா எல்லாம் தனித்தனி ரூம். சத்தமாக பேசுகிறாய். ம், இன்னைக்கெல்லாம் சத்தமாக பேசுறதுக்கு காலையில் சோறு சாப்பிட்டேன். சாப்பாடு சோறு சாப்பாடுன்ட்டு. ஓகே. பாய் ஆண்டி, நீ மெசேஜ் படிக்கலைன்னு உன்னோட லைவ் இனிமேல் வர மாட்டேன் போடி. ஏய் வீரமணி, செல்லம் இல்லை, என் தங்கம் இல்லை, என் புச்சுக்குட்டி இல்லை, என் அம்முக்குட்டி இல்லை, எங்கேயும் போகக்கூடாதான். சொல்கிறத கேட்கணுமா? சரியா செல்லம்?
சொல்கிறத கேளு செல்லம். ஆம், இன்றைய பொழுது எப்படி போகுது? ஐயோ, இன்றைய பொழுது நல்லா தான் போச்சு. சாப்பிட்டியாக்கா சதீஷ்? ஓகே மச்சி, bye bye. Sweet dreams. I love you, I love you, I love you. என்னோட மெசேஜை படி, அப்போ தான் உன்னோட மெசேஜை படிக்கிட்டா. நான் நேரடி ஒளிபரப்பு செய்ய போகிறேன். என்ன நேரடி ஒளிபரப்பு? போடி ஆண்டி, என்னோட மெசேஜ் படிக்க போகிறேன். காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, நான் நேரடி ஒளிபரப்பு செய்ய போகிறேன். ஹாய், எல்லாம் ஜீரோ. ம். என்னோட மெசேஜ் படிக்கல. சரி, ஓகே. கால் ரொம்ப வலிக்குது, போய் ஏதோ ஒன்று.